This video sponsor by BuyMote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எக் மசாலா ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். எக் மசாலா ஃப்ரை இந்த மெத்தடில் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இந்த எக் மசாலா ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஆறு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு மட்டும் போட்டு இது முதல்ல வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோலை உரித்து எடுத்து வச்சுக்கலாம். எல்லா முட்டையிலையும் இது மாதிரி தோலை உரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ தோலை உரித்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு, ரெண்டு கிராம்பு, ஒரு பீஸ் பட்டை, ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கோங்க. அது லைட்டாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து இது கூட பொடியாக நறுக்கின ரெண்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. மசாலோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு ஒரு முட்டையாக எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு முட்டையாக எடுத்து இது மாதிரி மசாலாவில் வச்சு லைட்டாக அழுத்தி விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா முட்டையும் வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரே இடத்துல போடாமல் இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி அடுப்பை சிம்மில் வச்சு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் குக் பண்ணிக்கோங்க. இப்போ நாலு நிமிஷம் போல் குக் பண்ணதுக்கப்புறமா எடுத்து அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆகணும். இப்போ இந்த பக்கம் திருப்பி போட்டதுக்கப்புறமா இதையும் மூடி போட்டு மூடி மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமே நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த எக் ஃப்ரை பண்ணும்போது நீங்கள் அடுப்பை எப்பவுமே சிம்மில் வச்சு தான் குக் பண்ணணும். ரெண்டு பக்கமே இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்பவே ஹெல்த்தியான எக் மசாலா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.